இது போன்ற புத்தகங்களை நான் அதிகம் விரும்புவதில்லை. ஆனால் எழுத்தாளர் தானே ஒரு பெண். மேலும் அவர் இந்த தொடரில் ஒரு புத்தகமல்ல, நான்கு புத்தகங்களை இயற்றியிருக்கிறார். அவர் வழங்கிய சுவாரஸ்யமான ஒரு அறிவுரை என் கவனத்தை ஈர்த்தது. அது பெண்களுக்கு மட்டுமல்ல, வேலை இடத்தில் ஆண்களுக்கும் பொருத்தமானது என எனக்கு பட்டது. அவர் கூறுகிறார், உங்கள் செல்லப்பெயரை பயன்படுத்துவதில் கவனமாக இருங்கள். மொழிக்கு சக்தி உண்டு. நீங்கள் வேலையிடத்தில் எப்படி குறிப்பிடப்படுகிறீர்கள் என்பது நீங்கள் எப்படி பார்க்கப்படுகிறீர்கள் என்பதில் மறை நினைவில் பாதிப்பு உள்ளது. ஆசிரியர் கூறுகிறார், ஆண்களை விட பெண்கள் தங்கள் செல்லப்பெயரால் அல்லது குறுகிய பெயர்களால் அதிகமாக அழைக்கப்படுகின்றனர். ஆங்கிலத்தில் diminutive என்று ஒரு சொல் உள்ளது. பொருள் குறுகிய. இன்னொரு பொருள் முதன்மை குறைந்த. கவனமாக இருங்கள். நல்ல அறிவுரை தான். ஆனால் லோயிஸ் அவர்களே, புத்தகத்தின் அட்டைக்கு ஏன் இளஞ்சிவப்பு நிறம்?